ஓகே. நீங்கள் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க. கௌரவ இயக்குனர் அப்படிங்கிற பொறுப்பில் இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் இது தொடர்பாக நான் கேட்க விரும்புகிறேன். UPSC அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இந்தியாவிலேயே கடினமான தேர்வுகளில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. உலகளவிலையும் கூட சில பேர் சொல்கிறாங்க. ஏன் இந்த தேர்வு ரொம்ப கடினமானதாக இருக்குது அல்லது கடினமானதாக ஒரு பாவிக்கப்படுகிறதா? உங்கள் பார்வை என்ன சார்?
அதாவது கடினமாகவும் இருக்குது, சிலரால் கடினமாகவும் பாவிக்கப்படுகிறது. இது ரெண்டுமே ஒரு பொருந்துன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன் கடினமாக இருக்குதுன்னா, இப்போ நம்ம நாட்டில் அரசியல்வாதிகள் அவங்க தான் தலைவர்கள். ஸோ அப்போ ஆட்சியாளர்கள் எல்லாமே அரசியல் தலைவர்களாக வந்துடுறாங்க. பட் அந்த ஆட்சியாளர்கள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை யார் செயல்படுத்துகிறா அப்படின்னா அதிகாரிகள் தான் செயல்படுத்துகிறாங்க. அப்போ அதிகாரிகள் யார்? IAS அதிகாரிகள். அந்த திட்டங்களுக்கு மூளையாகவும் செயல்படுத்துவாங்க. அதாவது பிளான் எக்ஸிக்யூஷன் மட்டும் கிடையாது, பிளானிங் ஸ்டேஜ்லேயும் அவங்க இருப்பாங்க, இன்புட்ஸ் கொடுக்குறது.
ஓகே.
ஸோ அப்போ பாலிசி டெசிஷனுக்கு ரொம்ப அவசியமாக கருதப்படுறது இந்த ஆஃபீஸர்ஸ். ஒரு இந்தியா ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட். ஸோ அப்போ ஒரு மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு அரசுக்கு நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வரணும். ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அப்போ இந்த சேலஞ்சஸை வித்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் இருக்கணும்னா அவருக்கு எந்த அளவுக்கு திறமை தேவை. ஏன்னா மக்களை கொண்டு போய் சேரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் லட்சக்கணக்கான மக்களை பாதிக்கக்கூடிய திட்டங்கள். அப்போ அதனால இதோட கடினத்தன்மை இருக்குது. இன்னொன்று, இது பாதிக்கப்படுறதுன்னு சொன்னேன், கடினமாகவும் பாதிக்கப்படுது. அது எப்படின்னா நிறைய பேருக்கு அதுக்கான போதிய புரிதல் இல்லை. அந்த புரிதல் இல்லாதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ரொம்ப நம்மளால முடியாதுப்பா, இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்ட்டு ரொம்ப சொல்லுவோம். சோர் கிரேப் ஆட்டிடியூட்னு சொல்லுவோம். ஒரு முறை அதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம்ஹ்ம்.
இது இவங்களால் கிரியேட்டப்பட்ட ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பன்னு நான் சொல்லுவேன்.
ம்ஹ்ம்.
இது மற்றபடி நம்ம இறையன்பு சார் பழைய சீஃப் செக்ரட்டரி சொல்லியிருப்பார், முயற்சியும் உரிய பயிற்சியும் இருந்தால் வானத்தில் கூட கால் தடம் பதிக்கலாம்னு சொல்லியிருப்பார்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இதுக்கு உரிய முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் 100% யாராலும் பாஸ் பண்ண முடியும். நிறைய.